ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். சிலர் இப்படி சொல்றாங்க, கர்த்தர் பேசுகிறத கேட்க ரொம்ப கஷ்டம். இல்லை, கர்த்தர் ஒவ்வொரு நிமிடமும் பேச அவர் விரும்புகிறார். ஆனா ஏட்ட பேசுவார் அப்படின்னா ஒன்னு ரெண்டு தடவை பேசி பார்ப்பார். அவர் சொல்றத கேட்கிறவங்க கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். மற்றவர்கள்கிட்ட அவர் பேசுகிறது இல்லை. என்ன பேசினாலும் என்ன, அவங்க கீழ்ப்படுகிறது இல்லை. கீழ்ப்படியாம கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் என்ன வருது? ஆமா, பவுல் தேவ கோபம் வருதுன்னு சொல்லிட்டார். நான் சொல்றேன், தேவனுக்கும் அவர் வார்த்தைக்கும் கீழ்ப்படியலைன்னா பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வரும்போது ஜனங்கள் குற்ற உணர்வுக்குள் போயிடுறாங்க. அதை தான் எனக்கு அதிகமாய் பார்க்க முடியுது, தெரியுது. சில பிரச்சனைகளுக்கு காரணம் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படியாதது தான். அதை உணர்றாங்க, தங்களை குற்றப்படுத்திக் கொள்றாங்க. அன்னைக்கு நான் அந்த வார்த்தையை கேட்டு இருக்கலாம், கர்த்தர் சொன்னதை கேட்டு நடந்திருக்கலாம், புத்திய பறி கொடுத்துட்டேன். இப்படி குற்ற உணர்வுக்குள் போகும்போது இன்னும் பிரச்சனை ரொம்ப கொடிய பிரச்சனையாய் மாறிவிடுகிறது. அதனால கர்த்தர் என்ன பண்ணுகிறது இல்லை, கீழ்ப்படியாதவர்கள் கிட்ட அவர் பேசுகிறது இல்லை. அவர் சொல்றதை கேட்க நீங்க ரெடின்னா ஒவ்வொரு நொடியும் பேச கர்த்தர் ரெடியா இருக்கிறார். ஆமென். அப்ப பாருங்க, மனக்கண்களை பிரகாசமாக்கி அவர் பேசி பேசி சத்தியங்களை புரிய வைத்து, சத்தியபரரை சரியாய் புரிய வைத்து இன்னைக்கும் கர்த்தர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். பேசுகிற தெய்வம். ஆமென். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் பேசுகிற தெய்வம். அவர் சொல்றதை மட்டும் கேட்பீங்கன்னா அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை வேற லெவல்ல மாறிடும். பிரச்சனைகள் அற்ற, பாடுகள் அற்ற, போராட்டங்கள் அற்ற வாழ்க்கையாய் அவர் சத்தத்தை கேட்டு நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. அப்ப நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கும் தீய வாழ்க்கைக்கும் கீழ்ப்படிதல் மற்றும் கீழ்ப்படியாமைத்தான் காரணம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நல்ல வாழ்க்கை, அவருக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது ஒரு மாதிரிப்பட்ட வாழ்க்கை. எனக்கு ஒருவேளை வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒரு மாதிரிலாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. அந்த உபத்திரவங்கள், பிரச்சனைகள், இந்த பாடுகள் உங்களை கர்த்தரிடம் நெருங்க வைக்கும்னா நீங்க சரியான பாதையில் தான் இருக்கிறீங்க. ஆமென்.
Yeah.